அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். வாழ்வில் எல்லாரும் எல்லா வளம் பெற வேண்டும். இன்னைக்கு முழுக்க முழுக்க இந்த ஜோதிடர்களை பற்றியும் ஜோதிடத்தை பற்றியும் தான். உங்கள்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இனிப்பு பிடிக்குமா கசப்பு பிடிக்குமா அப்படின்னு நான் கேட்குறேன். அப்படின்னா எல்லாரும் என்ன சொல்வீங்க? இனிப்பு தான் சார் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு. கசப்பு யாருக்காச்சும் பிடிக்குமா அப்படின்னு கேட்டால் ஒரு 100 பேரில் ஒரு 10 பேர் வேணால் கை தூக்கலாம். மீதம் 90 பேர் என்ன பண்ணுறோம்? இனிப்பு தான் பிடிக்கும். இதுதானே உண்மை, இதுதான் வாழ்க்கை. நாங்கள் பொதுவான விஷயங்களை சில நேரங்களில் பேசுகிறதும் பேசாமல் இருக்கிறதுக்கான ஒரு பதில் தான் இந்த கேள்வி. கடந்த வருடம் கூட நாங்கள் ஒரு வீடியோவில் பேசும்போது இந்த ரிஷப ராசிக்கு கோடிகளில் புரளும் அப்படின்னு ஒரு வீடியோ. ரிஷபராசிக்கு கோடிகள் வரும், மிதுன ராசி கோடி கோடியாக வரும், கடகராசிக்கு ஜாக்பாட் அப்படின்னாச்சு. இது ரெண்டு விதமாக நான் உங்கள்கிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். பொதுவான Rasipalan பார்க்கலாமா? பார்க்கலாம், அது உங்கள் விருப்பம். ஆனால் இப்போ கடகராசிக்கு கோடி கோடியாக புரள போகுது அப்படின்னு நான் ஒரு விஷயம் பேசுகிறேன் அப்படின்னா வீடியோ பேசும்போது உங்களுக்கு அது இனிக்குமான இனிக்கும், அப்படியே குழு குழு குழுன்னு சந்தோஷம், அப்படியே கடகராசிக்கு அப்படியே கடகடன்னு அப்படியே சந்தோஷமா இருக்கும். ஆனால் கடகராசிக்கு அப்படி நடக்குமான்னு கேட்டால் கடகராசிக்கு அப்படி நடக்காது அப்படின்னு நான் சொல்கிறேன். இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா உடனே கடகராசியா அஷ்டமத்து சனி விலகி போச்சு, பிரம்மாண்டமாக இருக்கும், ரிஷபராசிக்கு 2ல குரு அப்படியே பிரம்மாண்டமாக இருக்கும். சரி, இதெல்லாம் வந்து வார்த்தைகள் இணைக்கக்கூடிய நிகழ்வுகளை கொடுத்தால் அந்த ஜோதிடம் அவ்வளோ அழகாக கொண்டாடப்படுது. அந்த ஜோதிஷர் சொல்லிட்டா சார் நடந்தது சார், அந்த ஜோதிஷர் சொல்லிட்டா சார் நடந்தது, எப்படிங்க நடக்கும்? உங்கள் ஜாதகத்தில் ஒரு தனி பலன் ஒன்று இருக்குது, ஜாதகம்னு ஒன்று இருக்குது, லக்கணம்னு ஒன்று இருக்குது, தசாபத்தின்னு ஒன்று இருக்குது, அதுக்கு மேலே கோச்சாரம்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம். இதெல்லாம் விட எந்த ஜோதிடர் நமக்கு பாசிட்டிவாக பொருத்தமாக சொல்கிறாரோ அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. ஒரு கசப்பான உண்மைகள் கூட சில நேரங்களில் சொல்கிறது சங்கடமாக இருக்குது. 2 நாட்களுக்கு முன்னாடி ஒரு பெண்ணோட ஜாதகம் பார்க்குறேன். உண்மையிலேயே அந்த பெண் குழந்தை எழுந்து நடக்க கூட முடியாது. ஆனால் அவங்க அப்பா கேட்குற நடந்துருமா சார் கேட்குறாரு. நடந்தால் சந்தோஷம் அப்படிங்கிறத தவிர வேற வார்த்தையும் எங்களால் வரலை. கசப்பான நிகழ்வு கூட நான் சொல்ல முடியாமல் மனசு சங்கடப்படுது. சில நேரத்தில் வந்து ஜாதகத்தை சாதகமாக சொல்லணும். அதை என்ன பண்ணுறோம், அந்த குழந்தை எழுந்திரிச்சு நடக்காதுங்கிறது தெரியும், ஆனால் உடனே நடந்துருமான்னு கேட்குறாரு. பெற்றோராக இருந்தால் யாராக இருந்தாலும் அப்படிதான் கேட்பாங்க. 17 வருடத்தில் அவர் கேட்ட எல்லா ஜோதிடர்களுமே நடந்துரும்னு சொன்னாங்க, நீங்கள் மட்டும் என்ன சார் இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னார். இருக்கிறது தானே சார் சொல்ல முடியும். அவர் என்ன சொல்றாரு, இந்த 17 வருஷத்தில் பண்ணாத பரிகாரம், பார்க்காத டாக்டர், பார்க்காத விஷயம் எல்லாத்தையும் பார்த்துட்டார். 12 வருஷம் இதுக்காகவே வாழ்ந்துருக்கார் ஒரு பக்கத்தில். அதுக்கு பிறகுதான் வேற ஒரு நிலையெல்லாம் மாறி ஜோதிடம் படிக்கணும்னு ஒரு இடத்துக்கு வந்திருக்கார். உண்மையிலே ஜோதிடம் படித்தாதான் இதில் இருக்கக்கூடிய நிறை குறைகள், இதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டது அவரோட வாழ்க்கையில புரியுமான புரியும். சரி, ஏன் வந்து ஒரு ஜோதிடத்தை படிங்கன்னு சொல்றோம் நீங்க என்னக்கா கேட்டுக்கணும்ல. எல்லா ஜோதிடர்களுமே என்ன பண்ணுவாங்க, ஜோதிடத்தை பாருங்க, நான் நல்லா பார்ப்பேன், நான் நல்லா பார்ப்பேன். சில விஷயங்களை ஜோதிடர்கள் சொல்ல முடியும், முடியாது, என்னால் கூட சொல்ல முடியாது. ஆனால் அதே ஜோதிடத்தை உங்களால் படிச்சுட்டா கொஞ்சம் ஒவ்வொருத்தரோட பாதையும் வித்தியாசமானது. ஒரு ரோடாக இருந்தாலும் ஒரே மாதிரி வராங்க. ஒருத்தர் 80ல் போறாரு, ஒரு 85ல் போறாரு, ஒருத்தர் 90ல் போறாரு, ஒருத்தர் 100ல் போறாரு, ஒருத்தர் 110ல் போறாரு, ஒருத்தர் 60ல் போறாரு. ஒரே பாதை தான், வண்டி வெவ்வேறு வண்டியா இருக்குல்ல. ஒருத்தர் நடந்து போறாரு, பஸ்ல போறாரு, சைக்கிளில் போறாரு, பைக்கில் போறாரு, கார்ல போறாரு. ஒரு கண்ட்ரோலே கிடையாது பஸ்ல போகும்போது. கார்ல போகும்போது அதுலயும் கண்ட்ரோல் கிடையாது. ஏன் வண்டி நான் ஓட்டல, வேற யாரோ ஓட்டுறாங்க. ஒரு வீட்டில் யாராச்சும் ஒருத்தர் தான் முடிவு எடுப்பாங்க. படிக்கணும்னு சொன்னா யார் பேசுவாங்க? அப்பா பேசுவோம், அம்மா பேசுவோம், அக்கா பேசுவோம், தங்கச்சி பேசுவோம், மாமா பேசுவார், மச்சான் பேசுவார். நீ இதை படிக்கலாம், நீ இது இப்படி படிக்கலாம், நீ எப்படி படிக்கலாம்னு சொல்லுவாங்க. நான் படிக்கணும்னு சொன்னா நீ படிக்க கூடாது, இதை படிக்காத, அதை படியும்பாங்க. நீ இதை செய்யணும், இதை செய்யாத, இதை செய்யும்பாங்க.
அது நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். அது நம்ம ஜாதகத்தோட அமைப்பில் அங்கே பிரதிபலிக்குது. ஒவ்வொருத்தருடைய பாதையும் வேகமும் தன்மையும் மாறுமான மாறுது. அதுக்காக தான் அந்த பாதையை நீங்கள் தான் பார்க்க முடியும். நான் எப்படி பார்க்க முடியும்? நான் ஒரே ஆள் எல்லாரோடைய பாதையும் எப்படி பார்க்க முடியும்? நான் அப்படியே சொன்னாலும் உங்களால் வேகமாக போங்கன்னா நீங்கள் வேகமாக போவீங்களா என்ன? மெதுவாக போங்கன்னா மெதுவாக போவீங்களா என்ன? வேகமாக போகிறவங்க மெதுவாக போகிறாங்க, மெதுவாக போக வேண்டியவங்க வேகமாக போகிறாங்க. நாங்கள் என்ன தான் மாற்ற முடியும்னு நினச்சாலும் மாற்ற முடியலை. யாராச்சும் ஒருத்தரோட வாழ்க்கை மாறுமா அப்படின்னு கேட்டால் அங்கே ஒரு கேள்விக்குறி தான். எல்லாருடைய வாழ்க்கை மாறணும் அப்படின்னா அதான் ஜோதிடத்தை படிங்க. உண்மையை சில இடத்துல வந்து இனிக்க சொல்லும் போது கூட வீடு வாங்கணும்னு சொன்னது இனிக்கக்கூடிய வார்த்தைகள். அது வாங்க முடியுமோ வாங்க முடியாதான்னு தெரியாது. ஆனால் வாங்கினது பிறகு அது சந்தோஷமா இருக்குது. இந்த வேலை கிடைக்காத சொன்னால் அது கசப்பான வார்த்தை இருக்குது. ஆனால் அது எனக்கு அந்த வேலை தான் வேணும்ட்டு அங்கேயே நிற்கிறாங்க. எல்லாரும் ஐஏஎஸ் ஆகலாம், எல்லாரும் ஐபிஎஸ் ஆகலாம், யாரும் வேண்டாம்னு சொல்ல. 3 லட்சம் பேர் எழுத வேண்டிய இடத்துல 3000 பேர் எடுக்கிறாங்கல்ல. இந்த 3 லட்சம் பேரோட எதிர்பார்ப்பும் ஆசைகளும் ஐஏஎஸ் ஆகணும்னு தான் கனவு. ஆனால் 3000 பேர் தான் அதில் ஆக முடியுங்கிறது தான் இந்த தலையெழுத்து, விதி, கர்மா. எழுதுறது நம்மளுடைய ஆசைகளாக இருக்கலாம், நம்ம தலையெழுத்து தான் முடிவு செய்யும். அது நல்லதும் முடிவு செய்யும், கெட்டதும் முடிவு செய்யும். இங்கே எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா நல்லது மட்டும் வந்து நான் வேண்டாம் நடக்குது, கெட்டதுங்க மட்டும் இங்கே வேண்டலனாலும் நடக்குது. நீங்கள் நல்லதுக்கும் வேண்டனாலும் வேண்டலனாலும் நடக்கும், கெட்டதும் வேண்டனாலும் வேண்டலனாலும் நடக்கும். நீங்கள் எல்லாருமே உங்களுடைய பாதையை தெளிவாக எடுங்க. படிக்க வேண்டியது என் கடமை, எழுத வேண்டியது கடமை, அவ்வளவுதான். ஆனால் அதிலே நல்லா படிக்கணுங்கிறது என் கடமையாக இருந்துச்சுன்னா அந்த வேலை கண்டிப்பாக உறுதியாயிடும். ஜாதகத்தில் நான் பார்க்கக்கூடிய விஷயம் அதுதான். இங்கே அட்சய லக்கின பத்ததி கிரக நிலைகள் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அவரவர் முடிவை அவரவர் தான் இங்கே முடிவெடுக்க சொல்கிறது. நாங்கள் எவ்வளோ தான் சொன்னாலும் அது வந்து கிரகங்கள் எங்கே இருக்கோ அதுக்கு தான் முடிவெடுக்கும். இனிப்பான வார்த்தைகள் நீங்கள் எடுக்கிறீங்கல்ல, உங்களுக்கு கோடி கோடியாக பொருளம்னா அது எப்படி வரும்? ஒரே நாளில் கோடி கோடியாக வந்துடும்னா ரிஷப ராசிக்கு எப்படி கோடி வரும்னு எனக்கும் தெரியல. சிம்ம ராசிக்கு நல்லா இல்லை, சிம்ம ராசியும் ஓடுது அன்னைக்கு. கடகராசிக்கு அஷ்டம சனி விலகி போச்சு, கடகராசிக்கு எங்கே அஷ்டம சனி விலகி போச்சுன்னு தெரியல. பிறக்கும்போது உள்ள ஜென்ம நட்சத்திரத்தை கரெக்டு, ஆனால் இன்னைக்கு அட்சய நட்சத்திரம்னு ஒன்று இருக்கான்னு இன்னைக்கு நடத்தக்கூடிய நட்சத்திரம் எதுவோ அதுதான் உங்களை இயக்குது அப்படின்னா தசாபுத்தியை பார்த்தீங்கன்னா அப்படிதான் பார்ப்பேன். ஜென்ம நட்சத்திரம் ஜென்ம ராசின்னு சொல்றது சொல்லிக்கங்க. ஆனால் இன்னைக்கு நீங்கள் எங்கேருந்து கணக்கு எடுக்கணும்னா பிறக்கும்போது ஜென்ம ராசி எடுத்துக்கிறது கரெக்ட். இன்னைக்கு மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரம் கேதுசில் பிறந்தார்னா இன்னைக்கு வந்து செவ்வாய் தசை நடக்குதுன்னா மிருகசீச நட்சத்திரம் ரிஷப ராசி தான் இயக்குது. நான் மேசராசிக்கு 12ல சனி வந்துட்டு விரயம் பண்ண போது 7.5 சனி ஆரம்பிச்சுட்டு, ஓ நீ பிறக்கும்போது மேசராசியா, இன்னைக்கு ரிஷபராசியா, ரிஷபராசி முடிஞ்சு இப்போ மிதுன ராசி செவ்வாய் தசை பாதியை தாண்டி வந்தோடனே மிதுன ராசி வந்துட போது சனி 10ல இருக்காரு, ஏன் ஏன் அப்படி பண்றாங்க? அதை விட்டு தசாபத்திகள் மாறுமானா மாறும். தசாபத்திகள் மாறணும்னு நீங்க தம்புனீங்கன்னா உங்களுடைய பிறப்பு நட்சத்திரம் வேறவா இருக்கும், இன்னைக்கு நட்சத்திரம் வேறவா இருக்கும். எந்த ஜோதிடர் நல்லது சொல்லும் போது ஏத்துக்கிற நீங்க கசப்பான வார்த்தைகள் ஜோதிடர் சொல்லும் போது அதை ஏற்றுக்கணும். அப்பதான் இந்த ஜோதிடம் வந்து உங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் செம்மைப்படுத்தும், அழகாக்கும், ஆனந்தமா இருக்கும். அதுதான் இந்த ஜோதிடம் சொல்லக்கூடிய விஷயம். நல்லது.